ஜமா, உன் மூஞ்சி யூடியூப்ல வரணுமாடா? அதுதான் ஒரு பக்கமாக தான் போக சொல்கிறேன். யாரெல்லாம் ஒரு பிரிஞ்சு பிரிஞ்சு யாரும் பிரிஞ்சுமா ஒரு பக்கமாக போமா, அப்படியே போங்கம்மா. ஏஞ்சால் எல்லாம் ஒரு பக்கம் வாங்க, அங்கே இங்கே பிரிஞ்சிருந்தா இப்படி வந்துங்க, பின்னாடி போங்க, பசங்க நிற்கிறான். சபைக்கா நீ அப்படி போப்பா, எல்லாம் ஒரே பக்கம் போங்க. எல்லாம் நீ அங்கே இருக்கிற ஒரு பக்கம் அனுப்புடா. ஏய் லித்து தள்ளி அவங்க சுற்றுறாங்களே. ஏய் தாஜு தள்ளிப்போ, தள்ளிப்போ, பக்கத்தில் பக்கத்தில் இருந்தீங்க. அவனு ஏய் அவனு எவனோ சிக்கி ஏற்றுனாலடா. ஐயா வண்டி ஆட்டோ அனுப்பிச்சிட்டான், ஆட்டோ அனுப்பிச்சிட்டான், ஆட்டோ அனுப்பு, ஆட்டோ அனுப்பு. ஏ ஆட்டோ போட்டோம், ஆட்டோ போட்டோம். ஜமா தள்ளியா நீங்க. என்ன நம்மளை வீடு இறக்க விட மாட்டாங்க போல. ஏய் தள்ளி போங்கடா, என்னடா என்ன பின்னாடி தள்ளுறீங்க? நான் முன்னாடி போகிறேன், முன்னாடி போகிறேன். விடா விடா, நான் முன்னாடி போயிடுறேன். ஆறு ஆண்டி, என்ன ஆண்டி? ஏய் சுத்துங்க.
அங்க வாசல்ல நின்னு இன்னும் கொஞ்சம் நேரம் சுத்தலாம்.
ஏய் உள்ளே போய் அங்கே போய் சுத்துங்கடா, போங்கடா. பெருசா டானிக்காங்க. ஆ பார்த்துட்டேன் டானி, அது தான் கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
எல்லாம் வரைக்கும். ஏய், நான் மூஞ்ச காட்டாம போகிறேன். நீ ஸ்வீட் மட்டும் வந்து கேட்டால என்கிட்ட மூஞ்ச காட்டாம போகிறேன். நண்பா, இந்த வீடியோ எடுத்து எதுவுமே எடிட் பண்ணாமல் தான் நான் போடுறேன். அப்படியே லைவாக எடுத்து அப்படியே போடுறேன். ஏன்னா பேக்ரவுண்டில் இந்த சாங்ஸ் ஓடும் போது யூடியூப் வந்து எனக்கு பிளாக் பண்ணிடுறாங்க, காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த சாங்ஸ் வர இடத்துல மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு என்னோடய வாய்ஸ் கொடுக்குறேன். மிச்சபடி எல்லாமே டைரெக்டாக எடுத்து அப்படியே போடுறது தான். சரிங்களா நண்பா? ஆக்சுவலாக நலங்கு ஃபங்க்ஷன் தான் பண்ணது. சண்டே சூப்பராக பண்ணது. என்னோடய சித்தி பையனுக்கு கல்யாணம் கம்மிங் ஃப்ரைடே. அதை முன்னிட்டு தான் 5 நாள் நலங்கு. ஃபஸ்ட் நாள் நலங்கு எங்கள் சித்தி வச்சாங்க, ரெண்டாவது நலங்கு நாங்கள் வச்சுட்டோம். அந்த நலங்கு தான் தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்தோம் எல்லாமே. அந்த கொம்பு சுத்துனது என்னோட அக்கா பையன் பெரிய பையனும் என்னோட பையன் பெரிய பையனும் தான் கொம்பு சுற்றுனாங்க. சூப்பராக ரெண்டு பேரும் கிளாஸுக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் இங்கே சுற்றுங்கடா அப்படின்னு வெக்கப்பட்டே சுற்றுறாங்க நண்பா. ஆக்சுவலாக சூப்பராக சுற்றுவானுங்க ரெண்டு பேருமே. இந்த இடத்துல கொஞ்சம் கும்பல் பார்த்தோன்னா வெக்கப்படுறாங்க, அவ்வளோதான். டோட்டல் ஃபேமிலி எங்களோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து எங்களோட நலங்கை சூப்பராக சிறப்பாக வச்சாச்சு. எல்லாம் தட்டு வரிசையோடு வந்து பாருங்கள், ஒன்று ஒருத்தராக வந்து அந்த தட்டு வரிசைக்கு இந்த ஆக்சுவலாக நேற்று இந்த சண்டே வந்து மாலை அமாவாசை போல் அந்த மாலைக்கு அலைஞ்ச பாருங்க. பாலாவாக்கத்துலேருந்து நான் திருவான்மியூர் வந்து அந்த மாலை வாங்கினேன். அமாவாசை தான் அந்த மாலைக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சு. செம்ம ரேட்டாக சொல்லிட்டாங்க நண்பா. இருந்தாலும் அந்த டைமில் நமக்கு மாலை வேணும்ல, அதனால் தேடி பிடிச்சி வாங்கி மாலையை போட்டாச்சு நண்பா. அப்படியே பசங்க எல்லாம் தட்டு வரிசைலாம் வச்சோன்னுமே பசங்க அப்படியே ஒரு குத்தாட்டம், என்னடா சாங் இல்லாமல் ஆடுறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக சாங் பேக்கில் ஓடுது. ஆனால் நான் சாங்கு அப்படியே எடிட் பண்ண போட்டேன்னா எனக்கு அங்கே பிளாக் பண்ணிடுறாங்க யூடியூப். சரிங்களா நண்பா? அது எப்படின்ட்டு எனக்கு தெரியல. சில பேர்லாம் சாங்ஸ் வச்சு போடுறீங்க, அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், நானாக அது எப்படி எடிட் பண்ணுன்னு கற்றுக்கிறேன் நண்பா. சரிங்களா நண்பா? நெக்ஸ்ட் வாட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை எடிட் பண்ணி போடுறேன் நண்பா, எனக்கு தெரியல. சரிங்களா நண்பா? அப்படியே பாருங்கள் தட்டு வரிசை. ஆக்சுவலாக 21 தட்டு வரிசை வச்சோம் நாங்கள். ஆக்சுவலாக எங்கள் சித்தி எப்படின்னா எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் முன்னாடியே வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு தான் போவாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஆசை, எங்கள் சித்தியோட வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் நடக்குது, அதனால் அவங்க வீட்டில் போயிட்டு 3 டேஸ் தங்கணும் அப்படின்னு தான் பிளானில் இருந்தேன் நண்பா. ஆனால் அவங்க கல்யாணம் வச்சது என்னவோ பசங்களுக்கு எக்ஸாம் நடக்கிற இந்த டைமில் வச்சிட்டாங்க. அதனால் அந்த வாய்ப்பு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா தொடர்ந்து உங்ககிட்ட வீடியோ போட்டுகிட்டே இருந்திருப்பேன். என்னால் எங்களோட ஆசை அது நிறைய ஆசை ஆயிடுச்சு. பசங்களுக்கு ஆக்சுவலாக எக்ஸாம் நடக்குது. எக்ஸ்ட்ரா 26ஆம் தேதி தான் அந்த எக்ஸாம் முடியுது. அன்றைக்கி தான் மேரேஜ் வச்சுருக்காங்க. அதனால் கல்யாணத்தை வந்து எங்களால் என்ஜாய் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அப்பப்போ சைடு கேப்பில் போயிட்டு என்ஜாய் பண்ணுற வேலை தான் இப்போதைக்கு. ஆசை நிராசை ஆயிடுச்சு, விடுங்க. இன்னொரு பையன் இருக்கான், அவனோட கல்யாணத்தை நாங்கள் சிறப்பாக 3 நாள் முன்னாடியே போய் எங்கள் சித்தி வீட்டில் தங்கிட்டு சூப்பராக கொண்டாடுவோம். சரி நண்பா, பசங்க எல்லாம் ஒரே ஆட்டம் ஜாலி என்ஜாய் பண்ணி தான் அன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து நேற்று சூப்பராக சண்டே அதுவும் அமக்கலமாக இருந்துச்சு. சண்டேனாலே எல்லாம் வீட்டில் இருப்போம். அதனால் அது இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனும் சூப்பராக சிறப்பாக முடிஞ்சிச்சு. சண்டே நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துச்சு. நாங்கள் எதிரே பார்க்கல இந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் சூப்பராக நடக்கும்ட்டு. எங்கள் சித்திக்கு ரொம்ப சந்தோஷம், அதை விட எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க நினச்ச மாதிரி பசங்க சிலம்பம் சுற்றிட்டாங்க, டான்ஸ் ஆடிட்டாங்க. பாருங்க, கைத்தட்டி கைத்தட்டி சிரித்து ரசிச்சிருந்தாங்க எங்கள் அம்மா. பசங்க எல்லாம் ஒரே குந்தாட்டமாக இருந்தாங்க, ஆட்டத்துலேயே ஆடிருந்தாங்க. லேஸ் வச்சு ஆடுறான்ல, அவன் எங்கள் அண்ணன் பையன், என் சித்தியோட பையனோட பையன். அவர் அந்த லேசும் விடல, டான்ஸும் விடல, ரெண்டுத்தையும் ஒரே கலகட்டாக டான்ஸ் ஆடிட்டே இருந்தார். பசங்க எல்லாம் ஒரே குத்து தான், ஒரே ஆட்டம் பாட்டம் சிறப்பாக இருந்தது. நண்பா, குடும்பமாக சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா அது எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த எக்ஸாம்பிள் இந்த நலங்குலேயே தெரியும். இன்னும் 5 டேஸ் இருக்குது கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு இதோட சூப்பராக செம்மையாக செஞ்சலாம். இதான் நம்ம நாங்கள் வச்ச தட்டு வரிசை. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் கொடுத்தாங்க. என்னோடய 3 அக்காவும் என் ஒய்ஃபும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க மாப்பிள்ளை. அதுக்கப்புறம் நாங்கள் வச்ச நலங்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் 3 அக்காவும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. மாப்பிள்ளையை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு மாப்பிள்ளையை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்கிறதுனால எங்கள் சித்தி வச்ச தாய் நலங்களை மாப்பிள்ளையை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.